ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் ஹவுஸ் 3 பெட்ரூம் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த எலிவேஷன் தான் இந்த வீட்டோட எலிவேஷனுங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு சிமெண்ட் ரோடு, ஒரு 20 ஃபீட் ரோடு உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குங்க. கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சர்வீஸ் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பில்டரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வீட்டை நீங்கள் வாங்கிடலாங்க. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கார் பார்க்கிங் கேட்டாகவும் இது விசிட்டர் கேட்டாகவும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் சோக் பிட்டு உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு லேண்ட் ஏரியா பார்த்துடலாம். Land area 600 square feet of land ஏரியாவில் உங்களுக்கு வந்து ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. நல்ல ஒரு எலிவேஷன் டைல்ஸு, நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தாங்க. இந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டில் இப்படி வீடு கட்ட முடியுமான்றதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தாங்க இந்த வீடு. சைடில் செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஏன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் நிறைய பேர் வீடு பண்ணுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் இருக்காதுங்க. ஆனால் இதில் ப்ளஸ்ஸே கார் பார்க்கிங் தாங்க. ஈஸ்ட் பார்த்த மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது வந்து மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நார்த் பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு சேஃப்டி கேட் வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து எம்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸுங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் அழகாக கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சனில் நல்ல ஒரு அழகான ஒரு கிரானைட் போட்டு உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபால் சீலிங் அழகாக ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவிக்கு இங்கே அவுட்புட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு common rest room, PVC door பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க பெட்ரூமோட ஒரு டோர் தான். அதுவும் அழகாக இருக்குது. இங்கே ஒரு அழகான ஒரு ரோஸ் பெட்டல்ஸ் அந்த இதில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8.5க்கு ஒரு 9 2.5 சைஸில் இந்த பெட்ரூம் ஒரு காமன் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பெரியவங்களுக்குலாம் இங்கே வந்து டியூப்ளெக்ஸில் கீழே ஒரு பெட்ரூம் கொடுக்கறதுக்கு அழகாகவே இருக்குங்க. மேலே வந்து போயிட்டு 2 பெட்ரூம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா அகலமான ஸ்டெப்ஸு கிரானைட் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. இது common rest room. Rest room வந்து பிவிசி டோர் போட்டு நல்லா அழகான ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம், வெஸ்டர்ன் கிளாஸட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, டிசைனர் பெயிண்ட்டு. உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமோட டோரு, நல்லா அழகான +2 டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க.
இங்கே ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5க்கு 9ன்ற சைஸில் நல்லா பெருசாக இருக்குது. வித் வென்டிலேஷனோட அழகாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு பால்கனிக்கு டோருங்க. பிவிசி அழகாக வந்து வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பால்கனி தாங்க. ரோட் சைட் பால்கனி உங்களுக்கு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பைபாஸ் வந்து ரொம்ப நியர்பைலேயே இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இதான் பைபாஸு, மதுரவாயல் பைபாஸுங்க. இங்கேயே பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. ஸோ மெயின் ரோடு, ஸ்கூல்ஸு எல்லாமே நியர்பையில் இருக்குது. இந்த சைட் போனீங்கன்னா அமிர்தா ஸ்கூல் போயிடலாங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, பஸ் ஸ்டாப் எல்லாமே இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.